வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட போகும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களே, சிந்தித்து ஓட்டு போடுங்கள், யோசித்து ஓட்டு போடுங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஓட்டு போடுங்கள். நல்லது செய்கிறவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடுங்கள். நாடகம் போடுகிறவர்களுக்கு, வேஷம் போடுகிறவர்களுக்கு ஓட்டு போடாதீர்கள். நீங்கள் இதுவரை வாங்கின அடி போதாதா? இன்னும் நீங்கள் அடி வாங்க வேண்டுமா? வாங்க வேண்டாம். அடியை திருப்பி கொடுங்கள். 2026இல் அடியை திருப்பி கொடுங்கள். இந்த ஒரு விரலால் திருப்பி கொடுங்கள். உங்களை நம்பி தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தை நம்ம நம்புவோம். நல்ல செயலை நம்புவோம். நல்ல செயல். ஓம் சிவபெருமான் இயேசு அல்லாஹ் பிதா சுதன் பவித்தாவின் பெயராலே ஆமென். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தமிழக வெற்றி கழகம், நல்ல செயலும் கடவுளும் ஒன்று. தமிழக வெற்றி கழகம் வாழ்க, வளர்க, வாழ்க பல்லாண்டு, வாழ்க 1000 வருஷம். 2026 36 46 56 66 76 வாழ்க.